நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்ற திமுக அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் மெகா வெற்றியை பதிவு செய்யும் முனைப்பில் செயல்பட்டு வருகிறது. இதற்காக கட்சியை வலுப்படுத்தும் நடவடிக்கையாக நாடாளுமன்ற தேர்தலில் சிறப்பாக பணியாற்றிய நிர்வாகிகளுக்கு முக்கிய பணிகளை வழங்கி அவர்களை ஊக்கப்படுத்தும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பம்பரம் போல சுழன்று பிரச்சாரம் செய்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்று மூத்த நிர்வாகிகள் கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். மேலும் முதலமைச்சர் விரைவில் வெளிநாடு செல்ல இருக்கும் நிலையில் அதற்கு முன்னதாக உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்குவோம் என்ற நடவடிக்கைகளும் தற்போது விரைந்து நடைபெற்று வருகிறது. இதற்கான முன்னெடுப்பாகவே அண்மையில் தமிழகத்தில் ஐ ஏ எஸ் உட்பட அறுபத்தி ஐந்து அதிகாரிகள் அதிரடியாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. புதிய அமைச்சரவைக்கான பணிகள் நிறைவு பெற்றிருக்கும் நிலையில் உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டுவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனுக்கு கூடுதலாக நிதித்துறை வழங்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. இதேபோல தொழிலாளர் நலத்துறையை நிர்வகித்து வந்த அமைச்சர் கணேசனின் துறையை கோவி செழியனுக்கு வழங்க இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதே போல சேலம் ராஜேந்திரன் அமைச்சரவையில் புதியதாக இணைய வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. அமைச்சரவை பட்டியல் தயார் செய்யப்பட்டுவிட்ட நிலையில் எப்போது வேண்டுமானாலும் அறிவிப்பு வெளியாகலாம் என தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.